என்னை நேசித்தவர்கள் கொடுக்கும் அன்பையும் முத்தத்தையும் விட கண்ணாடியை பார்த்து எனக்கு நானே கொடுத்த முத்தத்தில் கிடைத்த சுகம் வேறு எதிலும் கிடைக்கவில்லை. கல்லூரி ஆண்டு விழாவில் நடிகர் ராமையா சிறப்புரை. புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் பகுதியில் உள்ள புஷ்கரம் வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் 7ஆம் வருட ஆண்டு விழா நடைபெற்றது. விழா நிகழ்ச்சியின் முன்னதாக குத்துவிளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. வாழ்க்கை என்பது கண்ணாடி மாதிரி, சிரித்தால் சிரிக்கும், அழுதால் அழுகும், அதுதான் வாழ்க்கை. மாணவர்கள் செல்போனில் செலவிடும் நேரத்தை தவிர்த்து தினமும் படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு அரை பக்கமாவது எழுத வேண்டும். தவறை கூட சரியாக செய்ய வேண்டும். எதற்காகவும் அஞ்சக்கூடாது. இப்படி செயல்பட்டால் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என மாணவர் மத்தியில் இயக்குனரும் நடிகருமான தம்பி ராமையா உரையாற்றினார். இவ்விழாவில் கல்லூரியின் தாளாளர் ரத்தினம், கல்லூரியின் நிர்வாகி முனைவர் துரை, கல்லூரியின் செயலர் ராஜாராம், மேலாளர் நெப்போலியன், கல்லூரி முதல்வர் ரகுராமன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. குடுமியான்மலை வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் முதல்வர் நக்கீரன், கவிஞர் தங்கமூர்த்தி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து கல்லூரி பேராசிரியர்கள் மாணவர்களுக்கு சாதனை விருது ஆகியவற்றை விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் வழங்கி பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர் மாணவிகளின் கலை நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்கள் விழாவிற்கான ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருந்தனர்.
அவன் உலகத்தினுடைய முதல் தொழிலான விவசாயத்தினுடைய பிள்ளைகள், உங்களை இறைவனின் பிள்ளைகள் நீங்கள் எல்லாம். இங்கிருந்து தான் ஒரு இறையன்பு தோன்றினார் என்ற அற்புதமான என் மீது அப்படி ஒரு அளவற்ற பண்பு கொண்டவர். உங்களுக்கு விருப்பம் முடிச்சு தான் வந்தாங்க. இன்றைய தினம் விருதுநகரில் இருக்கக்கூடிய ஜெயசீலன் என்கிற ஆட்சியாளர், கலெக்டர், இங்கிருந்து மதுரை கல்லூரியிலிருந்து சென்றவர் தான். ஆக இது இங்கே விவசாயம், ஐயோ இதுதான் தாய். ஒரு குல தெய்வத்தை ஒருவன் குறைத்து மதிப்பிட முடியுமா? பெற்ற தாய் தந்தை மட்டமானவர் என்று சொல்ல முடியுமா? உலகமே உற்று பார்க்கக்கூடிய, அண்ணாந்து பார்க்கக்கூடிய, கவ்வி பார்க்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அங்கே நீங்கள் வென்று விட்டீர்கள். எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அப்பா இல்லை. நான் தனிமையில் இருக்கிற பொழுது என் மகனுக்கு திருமணம் நடந்தது, உலகம் அதெல்லாம் மறந்துடுவேன், மறந்துடுவேன், மறந்துடுவேன். என்னை இந்த பூமிக்கு தந்த தாய் இல்லை, இந்த குரலுக்கு சொந்தக்காரன் என் தந்தை இல்லை. நான் தனிமையில் அமர்கிற பொழுதெல்லாம் வாங்கிய விருதுகளோ அல்லது உறவுகளோ, ஈவன் என் மனைவி கூட என்னை சந்தோஷப்படுத்த முடியாது. தனிமையில் அமர்ந்து கொள்வேன். என் தாயின் போட்டோவை தந்தையின் போட்டோவை வைத்துக் கொள்வேன். அம்மா கிட்ட விஷுவல்ஸ் எல்லாம் போகும், விஷுவல்ஸ் எல்லாம் போகும். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு நடந்த விஷுவல்ஸ் எல்லாம் போக போக ஆசை தீர அழுவேன். ஆசை தீர அழுத பிறகு அப்படி ஒரு எனர்ஜி எங்கள் அம்மாவின் ஆத்மா, அந்த ஆன்மா எனக்குள்ள பூத்து, செல்லப்பிள்ளை அழுகாதரா, அழுகாதரா செல்லப்பிள்ளை தங்கமே அப்படின்னு. ஏதாவது தீ ஏதோ ஒரு ஜஸ்ட் ஒரு அக்கேஷன், வளர்ந்த பிள்ளைங்க தானே, ஒரு ரெண்டு பேருக்கு அடிக்கிற சிந்தனை வருகிற பொழுது அம்மா அப்பா வச்சுறாரா அப்பா லைக். நான் பிள்ளைகளே, நாங்கள்லாம் பிளந்து பெற்றுட்டோம். நீங்கள் வாலிப பிள்ளைகள் புஷ்கரம் என்ற ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தில் உழைப்பால் உயர்ந்த ஒரு உத்தமர் கட்டிய கல்லூரி வளாகத்திற்குள் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று காலை முதல் கொண்டு இன்று காலை வரை வள்ளல் தனத்தை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு அப்பழுக்கிட்டாத பரிசுத்தமான கஷ்டப்பட்டார். அவருடைய கதையெல்லாம் எடுத்த 10 சினிமா எடுக்கலாம் இல்லாட்டி. ஸோ அதனால் ஒரு பாதுகாப்பான இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் உங்களுடைய விஷயத்தை வேறு ஒன்றுமே செய்யக்கூடாது. அரசியல் நடக்கட்டும், பொருளாதாரம், நாட்டை பற்றி கவலை கிடையாது. உங்களுடைய கல்லூரி படிப்பு முடிந்து வேலையை கையில் பிடித்து சம்பளத்தை முதலில் கப்புகிற வரை உங்களுக்கு அடுத்த சிந்தனை இல்லாமல் இருந்தாலே போதும். அதுக்கு தான் ஃபோக்கஸ் டைட் சொல்லுவோம். தம்பிகள் புரிஞ்சுங்க எப்படி இருக்கணும். ஒரு பிள்ளை கேட்டான், சார் எப்படி சார் ஆசிலேஷனாக இருக்குது சார், மைண்டு அதை நினைக்க சொல்லுது சார், இதை நினைக்க சொல்லுது சார், எப்படி சார் அதில் மீள் எங்கள் அம்மா அப்பா சண்டை போடுறாங்க சார், எங்கள் அக்கா வீட்டில் வந்துட்டு சார், எங்கள் அக்கா புருஷன் குடிச்சிட்டு, அதெல்லாம் நடக்கும் நடக்கும் நடக்கும், இதுவும் கடந்து போகும் என்று அதையெல்லாம் புறந்தள்ளிவிட வேண்டும்.
அக்கா கோச்சு போனால் அது அடுத்த வந்து கொண்டு போயிடுவாங்க. அப்பா கஷ்டப்பட்டார், பெற்றார், அவர் கஷ்டப்பட்டா தீரணும், வேற வழி கிடையாது. அவர் கட்டிக்குவார் கடனை. எங்கள் அப்பா அழுதாரு, அதனால நான் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வர்ற பொழுது, கல்லூரி வருகிற பொழுது கவலைப்படக்கூடாது. அது ஒரு பார்ட். அம்மாவோட கண்ணீரை பார்த்து உனக்கு சங்கடமா இருக்கா, நீ சேர்ந்தாலும் சரியாயிருமா? தாயே இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கொள், நான் படித்து முடித்து பணத்தோட உன் கண்ணீரை துடைப்பேன் என்ற சபதத்தை எடுக்க வேண்டும். கூட உட்கார்ந்து அழுகக்கூடாது. தாயே என்னை பெற்றதுனால தானா, எனது கல்லூரி படிப்புக்கு பணம் கொடுப்பதற்காகத்தானா வீட்டில் சண்டை, ஐயோ. ஆக கூட சேர்ந்து அழுவதை விட கவலையை சேர் பண்ணாதே. கவலையை மறக்கத்தான் கலை, கவலையில வா கற்பனை கலை. நாங்களாம் அதில் கிராஸ் பண்ணி தான் வந்தோம். கிழவன்ட்ட ஐயா கிட்ட போ, ஐயா என்னை அப்பத்தான் நினைப்பேன், என் மூஞ்சில் அப்பத்தான் தெரியுதா ஐயா? ஆமாடா. ஆ அப்படி நான் தான் உனக்கு, நான் தான் அந்த சுருங்கி போன அந்த தசையை நீ கரம் பற்றி அவர் ஸ்பரிச உணர்வு ஏற்றி அவர்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட்டை கொடு. மரண பயத்தை போக்கு. 70 வயது 80 வயதை தாண்டியவர்கள் அடிக்கடி சந்திப்பது இந்த மரண பயம். அந்த மரண பயத்தை போக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் பேரன் பேத்திகள் தான். பேரன் பேத்திகளிலும் யாரு? கல்லூரிக்கு போகக்கூடிய பேரன் பேத்திகளாம். முடிந்தால் என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் நல்ல துணை உங்களுக்கு கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்லா சம்பாதிப்பீங்க, நல்லா புகழ் பெறுவீங்க. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு விஷயம், சகிப்புத்தன்மை. அந்த சகிப்புத்தன்மைக்காக நான் சொல்வதற்காக, இந்த அங்கிள் சொல்வதற்காக ஒரு முறை உங்கள் வீட்டில் இருக்கிற அப்பத்தாவையோ ஐயாவையோ சுடுதண்ணி போட்டு காத்திருந்து 6 முறை காத்திருந்து ஒரு நாள் நீ இதுவரை திருமணமாகவில்லை, உன் குழந்தையை நாளை கல்யாணம் ஆகும், எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் நினைத்து அவனை குழந்தையாக பாவித்து ஒரு முறை அந்த கிழவனையோ கிழவியையோ குளிப்பாட்டி விட்டு துவட்டி விட்டு அந்த ஸ்பரிசத்தில் அந்த கிழவனை கிழவி அழுக விடு. அப்படியே உனக்கு சகிப்புத்தன்மை, அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். உனக்கும் 80 வயது வரும், நீனும் கட்டிலில் படுத்திருப்பாய், உன் பேரன் பேத்தியெல்லாம் சந்தோஷமாக இருப்பார்கள். உன் நினைவுக்கு ஒன்று தேவைப்படும். உன்னுடைய கணவனுக்கும் அல்லது உனக்கும் நடந்த ஃபர்ஸ்ட் நைட்டோ வாங்கிய விருதுகளோ கட்டிய பங்களாவோ பணமோ அந்த நிம்மதியை தராது. அவர்கள் அவர்கள் பேரன் பேத்திகள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். மாறாக நான் இளம் பிராயத்திலிருந்து எங்கள் அப்பத்தாவை குளிப்பாட்டினவனா, நான் இளம் பிராயத்தில் இருந்தவளை எங்கள் அம்மாச்சி குளிப்பாட்டினவனா, இதுதான் உன்னை அப்படியே மகிழ்ச்சி கடலை ஆழ்த்தும், நேரடியாக சொர்க்கத்துக்கு உன்னை தூக்கிட்டு போகும். அந்த சொர்க்கத்துக்கு கொண்டு போவதற்கான விதையை இப்பொழுதே போட ஆரம்பிங்கள். 60 வயது வீட்டில் இருப்பவர்களை கொண்டாடுங்கள், கடவுள் வரப்போகிறார். 70 வயதானவர்களை கொண்டாடுங்கள், கடவுள் வந்து விட்டார். 80 வயதை தாண்டியவர்களை கொண்டாடுங்கள், கடவுள் உங்கள் வீட்டிலே தங்கிவிட்டார். முதுமையை வணங்குவோம், இளமையை காப்பாற்றிக் கொள்வோம்.